ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செடியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆமணக்கு செடி தான். கேஸ்ட்ரோ சீட்ஸ் அப்படின்ற எண்ணெயை வந்து இதோட விதைகள் இருந்தால் எடுக்கிறாங்க. விவசாயிகள் இந்த செடியை கொட்டை முத்து செடி அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதோடைய சயின்டிஃபிக்கல் நேம் வந்து ரிசினஸ் கம்யூனிஸ். ஃபேமிலி வந்து ஈஃபர்பியோசியே அப்படின்ற ஃபேமிலியை சேர்ந்தது. நேட்டிவிட்டி வந்து ஆஃப்ரிக்காங்க. இது வந்து வளர்ச்சியை தாங்கி வளரக்கூடிய செடிகளை இதுவும் ஒன்று. இது முக்கியமாக எண்ணெய் தயாரிப்புக்காக இந்த விதைகள் பயன்படுது. இந்த விதைகள் காய்ந்ததுக்கப்புறம் உடச்சி அதை எண்ணெய் தயார்படுத்துகிறாங்க. இந்த எண்ணெய் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய எண்ணெயில் முக்கியமாக ஆமணக்கு எண்ணெய் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதோடைய பூக்கள் தான். பாருங்கள், நல்லா மஞ்சள் கலரில் குட்டி குட்டியாக பூக்கள் வளரும். காய்கள் வந்து மேல் பக்கம் வந்து நல்லா இந்த முட்கள் போல் இருக்குங்க. உங்களுக்கு இப்போ இந்த காய்களை பறித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குங்க அந்த காய்கள். இது நல்லா காய்ந்த உடனே வெடிச்சிடும். நாலு அறையாக இருக்கும். நாலு அறையாக வந்து ஒவ்வொரு காயிலையும் நாலுக்கு நாலு விதைகள் எடுக்கலாம். நில்லுங்க, உங்களுக்கு நான் இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் காஞ்சி இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்துடும். பச்சையாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது உடைக்க. உடைச்சிட்டேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி தான் உள்ளே வந்து நல்லா பிங்க்கு கலரில் முத்துக்கள் போல் இதை இந்த மாதிரி இருக்குங்க. ஒரு விதையில் நான்கு அறைகளாகவும் அந்த நான்குக்குள்ளே நான்கு இந்த மாதிரி விதைகளும் இருக்கும். இதுலேருந்து தான் எண்ணெய் Castor oil வந்து தயாரிக்கிறாங்க. விவசாயிகள் நிறைய பேர் இந்த ஆமணக்கு விதைக்காக இந்த செடியை வளர்க்குறாங்கங்க. பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும் விதைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலில் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நிழல். நீங்கள் பார்த்தது எல்லாமே ரியல். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.